ஆடி மாதத்திற்கு ஏன் ஆடி என்ற பெயர் வந்தது? அந்த மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் தானே. ஏன்னா நம்ம இந்த மாதத்தில் மாரியம்மன், காளியம்மன் என பெண் தெய்வங்களுக்கு தானே சிறப்பு பூஜைகள் நடத்துறோம். அப்படின்னா நாம அம்மன் மாதம்னு தானே சொல்லணும். ஏன் ஆடி மாதம்னு சொல்றோம்? இதுக்கு புராணத்தில் ஒரு கதையே இருக்கு. அதாவது ஆடி என்பது தேவமங்கையின் பெயர். அந்த புராண கதை என்ன என்பதை இந்த பகுதியில பார்க்கலாம் வாங்க. ஒரு சமயம் பார்வதி தேவி சிவனை பிரிந்து தவம் செய்யறாங்க. சிவபெருமான் தனிமையில இருக்கிறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட ஆடி என்னும் தேவகுல மங்கை பாம்பு உருவம் எடுத்து கைலையின் உள்ளே யாரும் தெரியாத மாதிரி நுழையிறா. பிறகு பார்வதி தேவியா உருமாறி சிவபெருமானோட அருகில போறா. அப்போ கசப்பான ஒரு சுவையை சிவபெருமான் உணர்றாரு. அப்படி என்றால் தன்னை நோக்கி வந்தது பார்வதி அல்ல என்பதை தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட சூலாயுதத்தால ஆடியை அழிக்க போறாரு. அப்போ சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடைய செய்தது. அவ ஈசனை வணங்கி, ஈசனே, ஒரு நிமிஷமாச்சும் உங்களோட அன்பான பார்வை என் மேல படணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி நடந்துகிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு வேண்டா. ஆனா சிவபெருமான் சொல்றாரு, என் தேவி இல்லாத சமயம் நீ அவளை மாதிரி வடிவம் கொண்டு வந்ததே தவறு, அதனால பூலோகத்துல கசப்பு சுவையுடைய மரமா பிறப்ப அப்படின்றாரு. அவ விமோசனம் கேக்குறா. சரி, கவலை வேணாம், நீ மரமாகவே ஆனாலும் ஆதிசக்தியோட அருள் உனக்கு கிடைக்கும். சக்தியை வழிபடுற மாதிரி தான் உன்னையும் வழிபடுவாங்க. ஆடியாகிய உன் பெயரிலேயே ஒரு மாதம் பூலோகத்தில் அழைக்கப்படும்.
அந்த வேளையில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லது செய்வாய் என்று அருளினார் ஈசன். ஆடி என்ற தேவலோகத்து பெண்தான் பூலோகத்தில் வேப்ப மரமாக திகழ்கிறாள். ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியது. தெய்வாம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தியின் அம்சமாக உள்ளது. நோய்கள் பலவற்றை குணமாக்கும் சக்தி கொண்டவளாக திகழ்ந்தாள் அந்த மங்கை என்று புராணம் கூறுகிறது.
பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்த பரமசிவன் ஆடி மாதம் அம்மன் மாதமாக இருக்க வரம் கொடுத்தாராம். அதனால்தான் சிவனுடைய சக்தியை விட அம்மனுடைய சக்தி ஆடி மாதத்தில் அதிகமாக இருக்கும். ஆடி மாதத்தில் மட்டும் சிவன் சக்திக்குள் அடக்கமாகி விடுகிறார் என்பது ஐதீகம். இம்மாதத்தில் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. ஆடி செவ்வாய் தேடி குளி என்பது பழமொழி. அதாவது ஆடி மாத செவ்வாய்க்கிழமை அன்று விரதம் இருந்து எண்ணெய் தேய்த்து குளித்து அம்பாளை வழிபட்டால் பெண்களின் மாங்கல்ய பலம் கூடும் என்பது நம்பிக்கை. ஆடி வெள்ளி வழிபாடு செய்வதால் திருமண பாக்கியம் கைகூடும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்ப்போருக்கு நல்ல அறிவாற்றலுடன் குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. ஆடி மாதத்தில் பால் குடம் எடுத்தல், பொங்கல் வைத்து வழிபடுதல், சிறப்பு பூஜைகள் செய்தல், தீ மிதித்தல், கூழ் ஊற்றுதல், அம்மன் கோயில்களுக்கு சென்று வழிபடுதல் என்று இந்த மாதம் முழுவதும் வழிபாட்டு மாதமாகிறது. ஆடி வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு தவிர ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி, ஆடி பெருக்கு, வரலட்சுமி விரதம் என்று பல விசேஷ நாட்கள் இந்த மாதத்தில் வருகின்றன.
இத்தகைய விசேஷ நாட்களில் விரதமிருந்து அம்மனை வழிபட்டு நாம் அவர்கள் அருளை பெறுவோம்.